Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி பன்னீர் கிரேவி செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை இன்றைக்கி வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கூடலாம் நீங்கள் வந்து நான், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க. இப்போ பன்னீர் கிரேவி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. என்னோடய பூண்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் ஒரு பத்து சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க, நல்லா வதங்கணுங்க. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கணுங்க, அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அரைக்க போகிறோம் மிக்சி ஜாரில் சேர்த்து, அதனால் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு நான் அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இந்த இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சுங்க. இது கூட மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது ஏன் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கலராக இருக்குங்க. இது வந்து உடனே இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சா அந்த விழுதாக சேர்த்துக்கணும், இல்லாட்டி மிளகாய் தூள் கருகிடும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்துட்டு நீங்கள் உடனே அந்த விழுதை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க கிரேவியும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதனால சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகணும். நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இது கூட நான் கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ இது அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். பண்ணி பார்க்கலாங்க. நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பன்னீர் சேர்த்தாச்சுங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பன்னீர் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கொதிக்கட்டும். உங்களுக்கு இல்லாட்டி இதே மாதிரி திக்காகவே இருக்கணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க, அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பன்னீர் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் நல்லா வாசனை ஆகிறதுக்கு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கஸ்தூரி மேத்தி கலந்து விட்டாச்சுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதோட வந்து ஃப்ரைட் ரைஸ், நான், சப்பாத்தி இதோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.